அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி அகளங்கன். தமிழறிஞர் தமிழ்மணி அகளங்கன் அவர்களது வேரும் விழுதும் எனும் நூலில் இடம்பெற்ற பழந்தமிழ் இலக்கியங்களிலே செறிந்து கிடக்கும் அறிவுசார்ந்த அருமையான கருத்துக்களை அற்புதமாக எடுத்தியம்புகின்ற உருவறியாப் பிள்ளை அழுதது எனும் கட்டுரையினை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகின்றேன். உருவறியாப் பிள்ளை அழுதது. தாயின் வயிற்றில் குழந்தை வளரும்போது தாய் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆரோக்கியமான நல்ல குழந்தை பிறக்கும் என்பது இன்றைய மருத்துவக் கொள்கை மட்டுமல்ல, அன்றைய தமிழர்களின் கொள்கையும் கூட. அதனால்தான் தாயின் வயிற்றில் கரு உருவாகிய பின் தாய்க்கு மகிழ்ச்சியூட்டும் பல சடங்குகளை தமிழர் செய்து வந்தனர். குறிப்பாக வளைகாப்பு சடங்கு இந்த வகையில் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி கர்ப்பிணித்தாய் பிரசவத்திற்கு தனது தாய் வீட்டில் வைத்து உடல் ரீதியாக பராமரிக்கப்படுவதே பொது வழக்கம். தாயோடு, தந்தையோடு, சகோதர சகோதரிகளோடு மற்றும் உறவினர்களோடு வாழ்கின்ற சூழல் தாய்மை அடைந்துள்ள பெண்ணை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்த வல்லது. தாய் வீட்டில் இருப்பது போன்ற சுதந்திரம், மகிழ்ச்சி மாமியார் வீட்டில் கிடைப்பது அரிது என்பது பெரும்பாலும் உண்மையே. தாயின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டால் பிள்ளையின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும் என்பது யாவரும் அறிந்த ஒன்றுதான். தாயின் மகிழ்ச்சி, தாயின் துயரம் என்பவையும் கருவிலிருக்கும் பிள்ளையை பாதிக்கும் என்பது கிராமங்களிலே இன்றும் சொல்லப்படுகின்ற ஓர் உண்மையாகும். கர்ப்பமுற்றிருக்கும் ஒரு பெண் நல்லவற்றை கேட்க வேண்டும், நல்லவற்றை பார்க்க வேண்டும், நல்லவற்றை சிந்திக்க வேண்டும். தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் நிறைமாத குழந்தை தாய் கேட்கின்றவற்றை தானும் கேட்கின்றது. தாயினூடாக தாயின் அத்தனை உணர்வுகளையும் தானும் அடைகின்றது என்று தமிழர்களும் இந்துக்களும் பெரிதும் நம்பினர். அபிமன்யு கற்ற கல்வி. மகாபாரத கதையில் இது சம்பந்தமான முக்கியமான ஓர் ஆதாரம் உண்டு.
அர்ச்சுனனுக்கும் கிருஷ்ண பகவானின் தங்கையான சுபத்திரைக்கும் பிறந்தவன் அபிமன்யு. இவன் தாயின் வயிற்றில் நிறைமாத குழந்தையாக இருக்கும் பொழுது ஒரு நாள் மாலை பொழுதில் அர்ச்சுனனும் சுபத்திரையும் தனியிடத்தில் மகிழ்ச்சியாக இருந்தனர். தன் மனைவி சுபத்திரையை மேலும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக கதை சொல்லத் தொடங்கினான் அர்ச்சுனன். அவனுக்கு தெரிந்ததெல்லாம் போர்க்கதை தானே. தனக்கு தெரிந்த தனக்கு பிடித்தமான கதை தன் மனைவிக்கும் பிடிக்கும் என நம்பி சொல்லத் தொடங்கினான். யுத்தகளத்திலே எதிரிகள் சக்கர வியூகம் அமைத்தால் அதை எப்படி உடைத்து உள்ளே செல்வது, ஆபத்து நேர்ந்தால் எப்படி உடைத்து வெளியே வருவது என்ற நுட்பத்தைத்தான் கதையாக மனைவிக்கு சொல்லத் தொடங்கினான் அர்ச்சுனன். சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே செல்வதும் வெளியேறுவதும் சாதாரணமானதல்ல. பாண்டவர் பக்கத்தில் பார்த்தனாகிய அர்ச்சுனனுக்கு மட்டுமேதான் அந்த நுட்பம் தெரியும். அந்த நுட்பத்தை சொல்லத் தொடங்கினான் அர்ச்சுனன். சுபத்திரை ம் ம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் சுபத்திரை அர்ச்சுனனின் மார்பில் தலை சாய்த்த வண்ணம் நித்திரையாகி விட்டாள். அர்ச்சுனனுக்கு சுபத்திரை நித்திரையாகிவிட்டது தெரியாது. சுபத்திரைக்கு பதிலாக சுபத்திரையின் வயிற்றில் நிறைமாத குழந்தையாக இருந்த அபிமன்யு கதையினால் கவரப்பட்டு ம் ம் என்று குரல் கொடுத்து கொண்டிருந்தான். சுபத்திரைதான் ஆர்வமாக கதை கேட்கிறாள் என நினைத்து கதை சொல்லிக் கொண்டிருந்தான் அர்ச்சுனன். அந்த நேரத்தில் அங்கு வந்த கிருஷ்ண பகவான் சுபத்திரை நித்திரை செய்வதையும் அர்ச்சுனன் கதை சொல்வதையும் பார்த்து சுபத்திரை நித்திரையாகிவிட்டதை அர்ச்சுனனுக்கு உணர்த்தினார். அர்ச்சுனன் கதை சொல்வதை நிறுத்தினான். சக்கர வியூகத்தை எப்படி உடைப்பது, எப்படி உள்ளே சென்று போரிடுவது என்ற அளவுதான் அர்ச்சுனன் சொல்லியிருந்தான். மகாபாரத போரின் 13ஆம் நாளில் அர்ச்சுனனின் விற்குருவும் கௌரவர்களின் சேனாதிபதியுமாகிய துரோணாச்சாரியார் தனது கௌரவ சேனைகளை சக்கர வியூகமாக அமைத்திருந்தார். அர்ச்சுனனை திரிகர்த்த ராஜாக்கள் தனியிடத்துக்கு அறைகூவி போரு களைத்து போர் செய்து கொண்டிருந்தனர். சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே செல்ல அபிமன்யுவுக்கு மட்டுமேதான் தெரிந்திருந்தது. அது அவன் தாயின் கர்ப்பத்தில் இருந்த காலத்தில் தந்தை மூலம் கற்றது. அந்த கல்வி மூலம் சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே சென்று பெரும் போர் புரிந்தான் அபிமன்யு.
ஈற்றில் தனக்கு ஆபத்து நேர்ந்த போது வெளியேறத் தெரியாமல் தனியொருவனாக கௌரவ சேனையை கலக்கி அடித்தான். ஈற்றில் சயத்திரதனால் கொல்லப்பட்டான் என்று மகாபாரதத்தில் கதை உண்டு. தாய் நித்திரை ஆகினால் என்ன, விழித்திருந்தால் என்ன, தாய்க்கு சொல்லப்படுவது சேய்க்கும் சென்று சேர்கிறது என்பது இக்கதை புகட்டும் பாடம். வயிற்றில் உள்ள குழந்தை ம் ம் என்று கதை கேட்குமா என்பது ஆராயப்பட வேண்டிய விடயம். அதை விட்டுவிட்டு பார்த்தாலும் போதும். பிரகலாதன் கற்ற கல்வி. இதேபோல இரணியனின் மகன் பிரகலாதன் தனது தாயாகிய லீலாவதியின் வயிற்றில் குழந்தையாக இருந்த காலத்தில் நாரத முனிவர் தன் தாய்க்கு கூறிய உபதேசங்களை கேட்டு உணர்ந்தான் என்று கம்பராமாயணமும் வேறு புராணங்களும் கூறுகின்றன. மகாவிஷ்ணுமூர்த்தியின் பெருமைகளை நாரத முனிவர் லீலாவதிக்கு கூற அவளின் வயிற்றில் இருந்த பிரகலாதன் அதை கேட்டு ஆன்மீக உணர்வு பெற்றான். பின்பு அவன் பிறந்து வளர்ந்து நாராயணாய நம எனச் சொல்லி நாராயணனை வழிபடத் தொடங்கிவிட்டான். தன்னையே கடவுளாகக் கொண்டு இரணியாய நம எனச் சொல்லி மக்கள் யாவரும் தன்னையே வழிபட வேண்டும் என்று இரணியன் சட்டம் பிறப்பித்திருக்க, அவனது மகனான பிரகலாதன் நாராயணனை வழிபட்டதால் அவனுக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. இறுதியில் பிரகலாதன் பொருட்டாக மகாவிஷ்ணு நரசிங்க அவதாரம் எடுத்து இரணியனை வதைத்த கதை தெரிந்த கதைதானே. கம்பன் கற்பனை. மேலே சொல்லப்பட்ட இரண்டு சம்பவங்களும் நிறைமாத குழந்தை பற்றியதே. ஆனால் கம்பன் இதிலே ஒரு புதுமை செய்கிறான். அது என்னவென்று பார்ப்போம். ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கைகேயி தசரதனிடம் வரம் பெற்றுவிட்டாள். இந்த கதை அயோத்தி நகரமெங்கும் காட்டு தீ போல பரவிவிட்டது. மக்கள் துன்பக்கடலில் மூழ்கி தத்தளித்தார்கள். மக்களின் துன்பத்தை கவி சக்கரவர்த்தி கம்பன் சொல்ல முனைகின்றான். தனக்கே உரிய கவித்துவத்தோடு அற்புதமாக சொல்லி முடிக்கிறான். கிள்ளையொடு பூவை அழுத கிளர் மாடத்து உள்ளுறையும் பூசை அழுத உருவறியாப் பிள்ளை அழுத பெரியவரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்றுரைத்த மாற்றத்தால். வீடுகளிலே வளர்க்கப்பட்ட கிளிப்பிள்ளைகள் அழுதன என்கிறான் முதலில். சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளை என்பார்கள். கிளிப்பிள்ளை அழுததால் வீட்டிலுள்ளோர் யாவரும் அழுதனர் என்பது பொருள்.
வீட்டிலுள்ளோரின் துயரை கிளியின் துயர் மூலம் காட்டிய கம்பன் அடுத்து பூவை அழுத என்கிறான். பூவை என்பது நாகணவாய்ப் பறவை. இன்று மைனா என்று சொல்லப்படும் பறவைதான் நாகணவாய்ப் பறவை என்கின்றனர் சிலர். இதுவும் வீட்டில் வளர்க்கப்படுகின்ற பறவையே. வீடுகளிலே கிளிகளுக்கு பேச்சு கற்றுக் கொடுத்து விடுவார்கள். கிளிகள் பேசுவதை கேட்டு கேட்டு நாகணவாய்ப் பறவைகளும் பேச கற்றுக்கொண்டு விடுமாம். கிளிகள் பேசுவதை நாகணவாய்ப் பறவை கேட்டுக்கொண்டிருக்கும் என்பது இலக்கிய வழக்கு. இதனை சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தில் பின்வருமாறு சொல்கிறார். திருவாரூரிலே கிளிகள் திருப்பதிகங்களை பாடுகின்றனவாம், நாகணவாய்ப் பறவைகள் கேட்கின்றனவாம். உள்ளம் ஆர் உருகாதவர் ஊர்விடை வள்ளலார் திரு ஆரூர் மருங்கலாம் தெள்ளும் ஓசை திருப்பதிகங்கள் பைங்கிள்ளை பாடுவ கேட்பன பூவைகள். இடபத்தை வாகனமாக உடைய சிவபெருமானது திருவாரூர் பக்கங்களிலெல்லாம் தெளிவான ஓசையுடைய திருப்பதிகங்களை பச்சை கிளிகள் பாடுகின்றன, பூவைகள் கேட்கின்றன. இதை பார்த்து உள்ளம் உருகாதவர் யார் இருக்கிறார் என்று கேட்கிறார் சேக்கிழார். வீட்டில் வாழ்வோரின் உணர்வை கிளிகள் புலப்படுத்த கிளிகளின் உணர்வை பூவைகள் வெளிப்படுத்துகின்றன என கம்பன் கிள்ளையொடு பூவை அழுத என அருமையாகச் சொல்கின்றான். கிளியும் பூவையும் மட்டுமின்றி வீடுகளிலே வாழுகின்ற பூனைகளும் அழுதன என்கிறான் கம்பன். கிளர் மாடத்து உள்ளுறையும் பூசை அழுத. பூசை என்றால் பூனை. வீடு முழுவதும் சோகம், அழுகுரல். வீட்டிலுள்ளோர் யாவரும் அழுதனர் என்று சொல்வதற்கு பதிலாக வீட்டிலே வளர்க்கப்பட்ட கிளி, பூவை, பூனை என்பன அழுதன என கம்பன் கூறும் உத்தி சிறப்பானது. இதைவிட சிறந்த ஒரு உத்தியை கம்பன் அற்புதமாக கையாளுகிறான். உருவறியா பிள்ளை அழுத என்கிறான் கம்பன். ஆனா பெண்ணா என்று உருவம் அறிய முடியாதிருக்கும் பிள்ளை அழுதது என்கிறான் கம்பன். குறைந்தது 4 மாதங்களின் பின்பேதான் கற்பத்தில் இருக்கும் பிள்ளையை ஆணா பெண்ணா என அடையாளம் காணலாம் என்கின்றனர் மருத்துவர். கம்பன் சொல்கிறான், உருவறியா பிள்ளை அழுத பெரியவரை என் சொல்ல என்று. ஆணா பெண்ணா என்று உருவத்தை அறிய முடியாதிருக்கும் கற்பத்தில் உள்ள பிள்ளைகளே அழுதன என்றால் பெரியவரின் சோகத்தை எப்படி சொல்வது என்கிறான் கம்பன். வீட்டுக்குள்ளே வளர்க்கப்படுகின்ற கிளியும் பூவையும் பூனையும் அழுதன என்றும் அதைவிட மேலாக கற்பத்தில் இருக்கும் உருவறியா பிள்ளையே அழுததென்றால் பெரியவரின் சோகத்தை எப்படி சொல்வது என்றும் கம்பன் கூறும் உத்தி மிக மிக அருமையல்லவா?
பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ் அவர்கள் ஒரு தடவை தான் ஜப்பானில் தொலைக்காட்சியில் பார்த்த ஒரு காட்சியை பற்றி கூறினார். கர்ப்பிணி தாயையும் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையையும் ஒரு சேர படம் பிடித்து திரையிலே காட்டினார்களாம். தாய்க்கு மகிழ்ச்சியூட்டக்கூடிய சில கதைகளை சொல்லி தாய் சிரிக்கின்ற காட்சியையும் அதே நேரம் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையின் முகத்தையும் காட்டினார்களாம். அதே போல தாயை கவலைப்படுத்தி தாயின் முகத்தையும் சேயின் முகத்தையும் காட்டினார்களாம். தாய் சிரிக்கும் போது குழந்தையின் முகம் மலர்வதையும் தாய் அழும்போது குழந்தையின் முகம் சுருங்குவதையும் ஒருங்கே காணக்கூடியதாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இன்றைய விஞ்ஞானம், மருத்துவம் என்பவை தாயின் உணர்வுகள் கர்ப்பத்தில் இருக்கும் பிள்ளையை பாதிக்கின்றன என உறுதியாகச் சொல்கின்றன. ஆனால் தாயின் வயிற்றிலிருக்கும் குழந்தை அபிமன்யு போல, பிரகலாதன் போல கல்வி கற்க முடியும் என்பதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அபிமன்யு, பிரகலாதன் முதலானவர்கள் கற்றது உருவறியா பிள்ளையாக இருந்தல்ல, நிறை மாத குழந்தையாக தாயின் வயிற்றில் இருந்து. ஆனால் கம்பன் உருவறியா பிள்ளை அழுதது என்று ஒரு புரட்சியே செய்திருக்கின்றான். இது என்ன உயர்வு நவிற்சி அணியின் பாற்பட்டதா, அல்லது ஒரு சம்பவத்தை இலக்கியமயப்படுத்தும் போது இத்தகைய கற்பனைகள் செய்வது இயற்கையானதுதான் என சாதாரணமாக சொல்லிவிட்டுவிடக்கூடியது தானா? வயிற்றில் குழந்தை உருவாகிய நாளிலிருந்து தாய் அடையும் அத்தனை பாதிப்புகளும் பிள்ளைக்கும் ஏற்படும் என்பதை எமது நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கும் யுத்த பாதிப்பு எங்களுக்கு உணர்த்தியுள்ளது. இதற்கு வேறு ஆதாரம் தேவையில்லை. பல குழந்தைகள் வயிற்றிலிருக்கும் போதே யுத்த பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றன, மனநலம் குன்றி பிறந்திருக்கின்றன என்பதை மறுக்க முடியாது. மன அழுத்தங்களுக்கு உள்ளாகியிருக்கும் கர்ப்பிணி தாய்மார்களின் பிள்ளைகளிலும் இத்தாக்கம் இருக்கும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். கர்ப்பிணிகளை உடல் உள ரீதியாக பாதுகாப்பது சமூகத்தின் கடமையாகும். எமது தமிழர் இதனை நன்கு அறிந்து வைத்திருந்தனர் என்பது கம்பன் கவிதை மூலம் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறதல்லவா? நன்றி.